ஐயா காமாட்சி நாயுடு அவர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து உண்மையை சொல்றவங்க வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அநியாயம் நடந்தா எதிர்த்து நிற்கிறவன் யாரா இருப்பான்னு பார்த்தோம்னா அவன் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரனா தான் இருக்கான், சீமானுடைய தம்பி தங்கைகளாக தான் இருப்பாங்க. இவங்க நினைச்சா திமுக பிஜேபி கூட கூட்டணி வைக்கும், காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கும், அதிமுகவும் பிஜேபி கூட கூட்டணி வைக்கும், காங்கிரஸ். இப்போ எல்லாரும் திருடனா இருக்கும்போது எப்படி அந்த திருட்டு பயலு எப்படி ஒரு யோக்கியனுக்கு வந்து ஆதரவா போவாங்க? ஊடக நடுநிலையை பூரா அப்படியே கழுத்துல குத்தி குத்தி நீ போவாத போவாத போவாதன்னு குத்தி குத்தி முதலமைச்சர் வந்து ஒரு குத்து குத்துவாரு. நாம் தமிழர் கட்சியினர் எவ்வளவு பெரிய போராட்டம்னா உயிரை கொடுத்து செத்தாலும் அதை காட்ட மாட்டானுங்க அந்த மீடியாவில். யாரு பூராமே காலியா கிடக்குது, ஒரு பேரும் இல்லை, எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு எந்த புதற்குள்ள கிடக்கான்னு தெரியல, எந்த ஒயின் ஷாப்ல போய் நிக்கான்னு தெரியல. போய் நேரா போய் நில்லுங்க. நின்று பாத்தீங்கன்னா லைனா ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா நேரா பார்த்தா சென்டர்ல பேசுறவங்க தான் இருப்பார். சீமான் பேசுறது தான் தெரியும். ஃபுல்லா கூட்டமா இருக்கும், சைட்ல பூரா இருக்கும், நிக்கிறதுக்கே இடம் இருக்காது. இப்படித்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இருக்கும். ஒருத்தனுக்கு 200 ரூபா பணம் கொடுக்காங்க, வண்டியில ஏத்துறாங்க, சரக்கை ஊத்துறாங்க, அங்க போய் பிரியாணி வாங்கி போடுறாங்க. இதுக்காக தான் போறாங்க. அன்னன்னைக்கு கூலி வேலை பார்க்குறவங்கள ஏமாத்தி கூட்டு போறாங்க. வந்து இருக்கிற அமைச்சரே எல்லாமே பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்து அவங்ககிட்ட எத்தனை லட்சம் கோடி ஊழல் பண்ணேன்னு சொல்லி புடுங்கினோம்னா தமிழ்நாட்டு கடனை அடைச்சிடலாம் போல தெரியுது.
காமாட்சி நாயுடு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு விமர்சனம் வைப்பார், இது சாத்தியம் இல்லை அது சாத்தியம் இல்லைன்னு.
ம் சரிண்ணா. ம்
இப்போ இந்த ஒரு கொலையில கூட அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்கள் ஏன் திமுகவை இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்தில் பேசுறாரு.
ம் ஐயா காமாட்சி நாயுடு அவர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து உண்மையை சொல்றவங்க வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாரு, கருணாநிதி வந்து எங்க ஆளுக அப்படிம்பாரு. அப்புறம் நான் வந்து தெலுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை திமிரோட பெருமையோட சொல்லுவார் காமாட்சி நாயுடு வந்து. அதே இது என்ன சொல்லுவாருன்னா, எங்களுக்கு வந்து கருணாநிதி எங்க ஆளுக தான், அது மாதிரி ராஜபக்சேவும் எங்க ஆளுக தான் அப்படிம்பாரு. அப்ப ஒரு 1.5 லட்சம் பேரை கொன்னவனும் எங்க ஆளுக தான், தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் முதலமைச்சராக இருந்துட்டு கொன்னவனும் எங்க ஆளுக தான் அப்படின்னு ஒத்துக்கிடுவார் உண்மையை வந்து. அதனாலதான் எனக்கு காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து பிடிக்கும். அப்ப முதலமைச்சராக இருந்தவரும் எங்க ஆளுக தான், ராஜபக்சேவும் எங்க ஆளுக தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து யாருக்கு வந்து ஆதரவா பேசுவாரு அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்தே தெரியும். அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து தெலுங்கர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படக்கூடியவர். தமிழர்கள் அப்படின்னாவே ஒரு விதமான வன்மத்தோட தான் பார்ப்பாங்க, ஏதோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி தான் பார்ப்பாங்க. தமிழர்கள் அப்படின்னாலே இவங்க தீண்டத்தகாதவங்க தான், நம்ம தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை கொண்டவர் தான் காமாட்சி நாயுடு. அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, திமுகவுக்கு வந்து நல்ல முட்டு கொடுக்குற வேலையை தான் பார்ப்பாரு, அந்த வேலையை தான் அங்கேயும் பார்க்காரு. ஏன்னா எப்பயுமே நீங்க நாம் தமிழர் கட்சியினரை ஏதாவது தமிழ்நாடு முழுவதும் எடுத்து பாருங்க, அவங்க எல்லாருமே வந்து நேர்மையாக தான் இருப்பாங்க. எதுக்கு எதா இருந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க. ஒரு அநியாயம் நடந்தா எதிர்த்து நிற்கிறவன் யாரா இருப்பான்னு பார்த்தோம்னா அவன் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரனா தான் இருக்கான், சீமானுடைய தம்பி தங்கைகளாக தான் இருப்பாங்க.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் ஒரு பொறுப்பாளர் இறந்திருக்காருன்றீங்க. மிச்ச கட்சியில இருக்கிற மித்த கட்சிக்காரவங்க யாருமே வந்து கண்டனமோ இல்லை ஒரு எதிர்ப்போ தெரிவிக்கலையே.
ஏன்னா கன்னியாகுமரியில் இருக்க பேர் பூரா திருட்டுக்கு திருட்டு பயலுக. அங்க இருக்க பிஜேபிக்காரன் கொள்ளடிப்பான், திருட்டு வேலை பார்க்கான். அதிமுக காரன் திருடுறான், கொள்ளடிக்கிறான், எல்லா வேலையும் பார்க்கான். பிஜேபிக்காரன் திருடுறான், கொள்ளடிக்கிறான், எல்லா வேலையும் பார்க்கான். அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திருடுது, கொள்ளடிக்குது, எல்லாம் பண்ணுது. இவங்க நினைச்சா திமுக பிஜேபி கூட கூட்டணி வைக்கும், காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கும், அதிமுகவும் பிஜேபி கூட கூட்டணி வைக்கும், காங்கிரஸ். இப்ப எல்லாரும் திருடனா இருக்கும்போது எப்படி அந்த திருட்டு பயலு எப்படி ஒரு யோக்கியனுக்கு வந்து ஆதரவா போவாங்க?
இல்லை, இந்த ஊடகம் நடுநிலையா பேசுறேன்னு சொல்லுவாங்கல்ல,
ஊடக நடுநிலையை பூரா அப்படியே கழுத்துல குத்தி குத்தி நீ போவாத போவாத போவாதன்னு குத்தி குத்தி முதலமைச்சர் வந்து ஒரு குத்து குத்துவாரு, நீ அங்க போவாத, இந்த செய்தி வெளியிலே வரக்கூடாது. நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு பெரிய போராட்டம்னா உயிரை கொடுத்து செத்தாலும் அதை காட்ட மாட்டானுங்க அந்த மீடியாவில். சன் டிவி காட்டுமா, எல்லாம் எல்லா ஊடகத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. சரி, அவன் ஒன்றிய அரசு பிஜேபியாவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு எவனாவது ஒருத்தன் சொல்றான்னு பாருங்க. சிறுபான்மையினருக்கு நாங்களும் பாதுகாப்பு தான் புடுங்குதான்னு பிஜேபிக்காரன் சொல்லுவான். ஆனா அங்க வந்து ஏன் ஒருத்தன் கூட ஏன் அறிக்கை விடலை? கம்யூனிஸ்ட்ல இருந்து கூட விடலை, அண்ணன் திருமாவளவன் கூட எதுவுமே சொல்லலையே. அப்ப இந்த அரசியல் அப்படிங்கிறத இவங்க வந்து ஒரு வியாபாரம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இவங்களுக்கு கொலை, கொள்ளை, திருட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால யாருமே ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. அண்ணன் சீமான் அவர்கள் தான் நேரடியாக போய் போராடி இருக்காங்க. சட்ட ரீதியாக இதை அணுகி இதற்குரிய நீதி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற சூழலுக்கு வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அதே வந்து காமாட்சி நாயுடு தான் சொல்லியிருக்காரு, இந்த இளைஞர் மாநாடு ரொம்ப வெற்றிகரமா நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல உதயநிதி ஸ்டாலினும் ரொம்ப உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிஞ்சது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்படி உங்க கண்ணோட்டத்துக்கு எப்படி பாக்குறீங்க?
வெற்றிகரமா நடந்துச்சுன்னா எப்படின்னா, அந்த சமையலறைக்குள்ள போய் அந்த டின்னுக்கணை திருடிட்டு போறது, அங்க இருக்கக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் திருடிட்டு போறது, அதுக்கடுத்து அங்க வாட்டர் பாட்டில திருடிட்டு போறது, தண்ணி கேனை திருடிட்டு போறது, இதெல்லாம் தான் வெற்றிகரமா நடந்துச்சே தவிர வேற சீட்டு விளையாண்டாங்க.
இல்ல இல்ல இது இல்ல இது வந்து அதுக்கும் வந்து காமாட்சி நாயுடு சொல்லியிருக்காரு, அது முடிஞ்சு போனது, அதனால வந்து எடுத்துட்டு போகட்டும்னு விட்டுட்டாங்க அப்படின்னு.
ஏன்னா அங்க ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க அது மாதிரி வந்து இவரு உதயநிதி பேசுறாரு, சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது சேர் பூராமே காலியா கிடக்குது, ஒரு பேரும் இல்லை, எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு எந்த புதற்குள்ள கிடக்கான்னு தெரியல, எந்த ஒயின் ஷாப்ல போய் நிக்கான்னு தெரியல. பூரா ஒயின் ஷாப்புக்கு போறானுங்க, இங்க இருக்கக்கூடிய பொருளை பூரா திருடிட்டு போறானுங்க. எந்த ஒரு தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்திருக்கு, நான் நிறைய கூட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு ஒரு கூட்டத்திலையும் கரெக்டா போய் அந்த கூட்டத்துல போய் உட்காரும் போது பார்த்தோம்னா ஒரு ராணுவம் வந்து எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்கும். நீங்க போய் நேரா போய் நில்லுங்க, நின்று பார்த்தீங்கன்னா லைனா ஸ்ட்ரெயிட்டா பார்த்தீங்கன்னா நேரா பார்த்தா சென்டர்ல பேசுறவங்க தான் இருப்பார், சீமான் பேசுறது தான் தெரியும். ஃபுல்லா கூட்டமா இருக்கும், சைட்ல பூரா இருக்கும், நிக்கிறதுக்கே இடம் இருக்காது. இப்படித்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இருக்கும். முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கீழே ஏதாவது நெகிழி குப்பையோ இல்லை வாட்டர் பாட்டில் ஏதோ ஒன்று கீழே கிடந்துச்சுன்னா குப்பையை பூரா க்ளீன் பண்ணி சுத்தமாக்கிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டம் வந்து அப்படி இருக்கு. அதாவது ஒரு நேர்மையான ராணுவ கூட்டம் மாதிரி இருக்குது அவங்களோட கூட்டம் அப்படிங்கிறது. இது எப்படி இருக்குன்னா சும்மா சேரா கிடக்கு, எல்லாம் காலியா கிடக்கு, நைட்டு பூரா சரக்கு அடிச்சுட்டு காலையில பூரா சீட்டு விளாண்டுட்டு அங்கங்க உருண்டுகிட்டு கிடக்கானுங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. அப்ப இது வந்து வெற்றி விழாலாம் கிடையாது.
இல்ல இல்ல நீங்க வந்து அவரு அதுக்கும் சொல்லியிருக்காரு, சீட்டு விளையாடுறது வந்து அவர் ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாங்க, அதனால அந்த வேலை பார்த்த அலுப்புல அவங்க வந்து
ஏன்னா அது வேலை பார்த்து அலுப்பு இருக்கும். அவங்க பேசும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இதுல வந்து சரக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க கூட பேசியிருப்பான், என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கோட்ரு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி திமுக மேடையிலே பேசினாங்க. அப்போ அவங்க ஆட்சிக்கு வந்தால் கோட்ரு, பிரியாணி, அதுக்கடுத்து இதான் அவங்களால கொடுக்க முடியுமே தவிர மக்களுக்கு வந்து நல்லது எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு பேர் வந்து வெற்றியெல்லாம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய படு தோல்வி தான். இது வந்து ரொம்ப கேவலம். ஏன்னா வந்து நீங்கள் போய் திமுக காரன் போய் ஒரு ஒரு ஊர்லையும் போய் சேலத்தில் வந்து இளைஞரணி மாநாடு நடக்கு, சின்னவர் பேசுறாரு பெரியவர் பேசுறாருன்னு அதுக்காண்டி எல்லாரும் போகிறான். ஒருத்தனுக்கு 200 ரூபா பணம் கொடுக்காங்க, வண்டியில் ஏற்றுறாங்க, சரக்கை ஊற்றுறாங்க, அங்கே போய் பிரியாணி வாங்கி போடுறாங்க. இதுக்காக தான் போகிறாங்க. அன்னன்னைக்கு கூலி வேலை பார்க்குறவங்கள ஏமாற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அதுலேயும் போய் ரூபா கொடுத்து கூட்டு போனாலும் பாதி பேர் ஓடுறாங்கன்னா அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்ச மாநாடாக இருக்கும்னு மக்கள் தான் சிந்திக்கணும்.
இப்போ ஒரு விளையாட்டு போட்டி ஒன்று வைக்க போறாரு, கேலோ இந்தியா.
வந்து கேலோ இந்தியான்னு சொல்கிறாங்க. கேலோ இந்தியானா ஒருவேளை வந்து அவர் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருதுனால கேலோ இந்தியான்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, இந்தியெல்லாம் ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆனால் கேலோ இந்தியான்னு வச்சுருக்காங்க. அப்போ இந்தியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தக்கூடியதே இந்த திராவிட மாடல் அரசாக தான் இருக்குது. அப்போ மக்கள் வந்து சிந்திக்கணும், இவங்க தமிழுக்கும் உண்மையாக இருக்க மாட்டாங்க, தமிழருக்கும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அங்கேருந்து மோடி எங்கள் தமிழ்நாட்டுக்கு வர வைக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு வேலையுமே பார்க்குறாங்க. கேலோ இந்தியாங்க நீங்கள் வாங்க வாங்கன்னு மோடியை தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை தான் நடக்கு. மக்களுக்கு அடிப்படையாக என்ன தேவை அப்படிங்கிறத இவங்க சிந்திக்கவே இல்லை. இப்போ வந்து ஒரு புயல் வெள்ளம் வந்ததுன்னா நிவாரணம் கொடுக்கணும்னா அவங்க கிட்ட பணம் இல்லம்பாங்க, எதுக்குமே நிதி இல்லைன்றுவாங்க. ஆனால் வந்து இதை மாதிரி விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு மட்டும் இவங்களுக்கு எங்கே இருந்தால் நிதி வருதுன்னு தெரியல. அது மாதிரி இந்த மாதிரி பெரிய இளைஞரணி மாநாடு இப்படியெல்லாம் பணத்தை கொடுத்து எப்படி இவ்வளோ கூட்டங்கள்லாம் கூட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து இருக்கிற அமைச்சரே எல்லாவனையும் பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்து அவங்ககிட்ட எத்தனை லட்சம் கோடி ஊழல் பண்ணேன்னு சொல்லி பிடுங்கினோம்னா தமிழ்நாட்டு கடனை அடைச்சிடலாம் போல தெரியுது. இவன் கேலோ இந்தியா நடத்தினாலும் சரி, இல்லை உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாலும் சரி, எல்லாமே மோடிக்கு தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ உலக முதலீட்டாளர் மாநாடுனா அதுக்கு வந்து மோடியை கூப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து கேலோ இந்தியானா மோடி வருவார். மோடி வராத ஒரு இதை வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது சிறப்பாக கொண்டாடினாங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? எல்லாம் மோடி வருகைக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாங்க. இப்போ வந்து மக்களோட வாக்குக்காக இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் இல்லைன்னா உடனே மோடியும் அவங்களும் அப்படியே இணைஞ்சிருவாங்க. அதான் உண்மை. திமுகவும் பாஜகவும் கள்ளக்கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் கட்சி எது அப்படிங்கிறத பார்த்து நாம் தமிழர் கட்சி பேசுகிற அரசியல் தான் அந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தில் மக்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த மண்ணும் மக்களையும் வந்து நம்மளால் வந்து காப்பாற்ற முடியும். அதனால் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து உறுப்பினராக இணையணும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து நம்ம பார்க்குறவங்கள எல்லாத்தையுமே விவசாய சின்னத்தில் வாக்களிக்க சொல்லி சொல்லணும்.